காவல்துறை அத்துமீறி இருக்கிறது. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அத்துமீறி இருக்கிறது. நான் சொல்றேன், ஐஜியை கைது பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். சென்னை மாநகர கமிஷனரை கைது பண்ணுங்க. என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு? சேலைகளை உருவச் சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததா? பெண்களை ஆண்கள் போலீசார் கைது செய்வதற்கு உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்ததா? உயர்நீதிமன்ற ஆணை வந்திருக்கிறது, மதிக்கிறோம். கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு விளையாட்டு மைதானங்களை ஒன்றே விட்டா நாங்கள் என்ன கிரிக்கெட் விளையாடுறதா? காவல்துறைக்கு பின்னால் ஒரு அமைப்பு இருக்கிறது, அது ரவுடிகள் கும்பல். வழக்கறிஞர் ஒருவரை கைது செய்து சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் கொண்டு போய் கையை ஒடித்திருக்கிறார்கள், நெஞ்சிலே காலை வைத்து மிதித்திருக்கிறார்கள். அனைவரும் சுடிதார் போட்ட பெண்கள். இது பேர் என்ன? நான் திராவிடத்திற்கு எதிரானவன் அல்ல. திராவிட இயக்கம் என்று எவன் சொல்லி வந்தாலும் செருப்பால் அடிங்கன்னு நான் சொல்றேன். பெரியார் பேரை சொல்லி வந்தால் விளக்கமாத்தல் அடிங்க. தன் குடும்ப வாரிசுகளை வளர்ப்பதற்கு கொள்ளையடிக்கிற கூட்டமாக இந்த ரெண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டை சுரண்டி கொளுத்து தின்னு கொழுக்கிறது. என்ன யோக்கியதை இருக்கு சேகர் பாபுக்கு இங்க வந்து கலந்து பேசுறதுக்கு? நீங்க யாரு முதல்ல? என்ன அர்த்தத்தில் கொடுக்குறீங்க நீங்க? ஏன் சேகர் பாபுவும் அயோத்தி ராமரெட்டியும் ஒரே ஊர்க்காரங்கன்னா, ஒரே மாநிலத்துக்காரங்கன்னா, ஒரே மொழிக்காரங்கன்னா?
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு முகில் வீரப்பன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் 13வது நாள் எட்டியிருந்த நிலையில காவல்துறை மக்களை எல்லோரையும் அப்புறப்படுத்தி அவர்களை கைது செய்திருக்கிறது. போராடி கொண்டிருந்த சமூக செயற்பாட்டாளர்களையும் கைது செய்திருக்கிறது. வழக்கறிஞர்கள் போராடி இருக்கிறாங்க, அவங்கள 20 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது?
மானங்கெட்ட அரசு, மதிகெட்ட அரசு, போக்கிரித்தனமான அரசு, பொல்லாத அரசு அப்பாவி ஏழை எளிய மக்களை இன்றைக்கு கைது செய்திருக்கிறது. மாட மாளிகையில் குடியிருப்பவர்களுடைய மலத்தை அள்ளி அள்ளி தனது கைகளில் இருக்கிற கைரேகையில் மறைந்து போன அளவிற்கு அவர்கள் இந்த நகரத்தை தூய்மையாக வைத்திருக்க தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த மனிதர்களில் புனிதர்கள். 13 நாட்களாக கடுமழையிலும் வெயிலிலும் அவர்கள் படாத பாடுபட்டு தனது கோரிக்கை இரண்டை நிறைவேற்றச் சொல்லி இந்த அரசிற்கு கோரிக்கை வைக்கிறார்கள். முதல் கோரிக்கை என்ன? தனியார் நிறுவனங்களை உள்ளே அனுமதிக்க முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார்கள். இரண்டாவது தீர்மானம் என்ன? நீங்கள் உங்களது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்ட 70வது அறிக்கை 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்யக்கூடிய முன்களப் பணியாளர்களை நாங்கள் முதன்மையாக்கி அவர்களை அரசு பணியாளர்களாக ஆக்குவோம் என்று பொய் வாக்குறுதியை கொடுத்து துப்புக்கட்டு நிற்கிற இந்த அரசு இரண்டையும் நிறைவேற்றாமல் போனதின் விளைவுதான் ராத்திரி குண்டாந்தடியர்களை வைத்து கைது செய்திருக்கிறது காவல்துறை. காவல்துறைக்கு இப்போ எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கு. காவல்துறைக்கு பின்னால் ஒரு அமைப்பு இருக்கிறது, அது ரவுடிகள் கும்பல் என்று நான் சொல்லுகிறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
காரணம், ராத்திரி கைது செய்யப்பட்ட தோழர் வளர்மதி வழக்கறிஞர் ஒருவரை கைது செய்து சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் கொண்டு போய் கையை ஒடித்திருக்கிறார்கள், நெஞ்சிலே காலை வைத்து மிதித்திருக்கிறார்கள். அனைவரும் சுடிதார் போட்ட பெண்கள். இது பேர் என்ன? மரியாதைக்குரிய தோழர் பாரதி அவர்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்தவரை கடத்தி சென்று கொண்டு போய் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1953 பேர் இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் நீங்கள் கைது செய்ததோ வெறும் 1153 பேர் என்றால் மீத பேரை எங்கே இறக்கிவிட்டீர்கள்? எங்கே கொண்டே மறைமுகமாக வைத்திருக்கிறீர்கள்? எங்கே கொண்டு கொலைகளப்படுத்தப்பட இருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் கேட்க விரும்புகிறேன். பெண்கள் அணிந்திருந்த மேலாடைகளை கிழித்து மார்புகளை கீறிய இந்த செயலை உங்களுக்கு இந்த அதிகாரத்தை நீதிமன்றம் கொடுத்ததா? சேலைகளை உருவச் சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததா? பெண்களை ஆண்கள் போலீசார் கைது செய்வதற்கு உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்ததா? தெருச்சாலையில் தரதர இழுத்து வென்று பேருந்திற்குள் கொண்டு போய் அடித்து துன்புறுத்தி இருக்கைகளில் இருக்க வைக்க உயர்நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி கொடுத்ததா? சட்டம் இடம் கொடுத்திருக்கிறதா? இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு கூட நீங்கள் அனுமதிக்காமல் அனைத்து பெண்களையும் அடைத்து வைத்த மர்மம் என்ன? யார் இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது? குண்டாந்தடியர்களாக, அரக்கர்களாக, ரவுடிகளாக ராத்திரி காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றம் என்ன நேற்று காலையில் சொன்னுச்சு? சட்டத்திற்கு உட்பட்டு போராடுகிற அந்த மக்களை அப்புறப்படுத்துங்கள், போராடுவதற்கான இடத்தை அவர்களுக்கு சட்ட ரீதியாக ஒதுக்கி கொடுங்கள், போராடுவது என்பது அவருடைய உரிமை என்று உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது. நான் கேட்கிறேன், மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதியரசர் ரமேஷ் அவர்களுடைய இந்த வாக்கு மூலம் இந்த ஒப்புதலை காவல்துறை அத்துமீறி இருக்கிறது. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அத்துமீறி இருக்கிறது. நான் சொல்கிறேன், ஐஜியை கைது பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். சென்னை மாநகர கமிஷனரை கைது பண்ணுங்க. என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு? ஏழைகள் போராடுகிறார்கள், உயர்நீதிமன்ற ஆணை வந்திருக்கிறது, மதிக்கிறோம். கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு விளையாட்டு மைதானங்களை ஒன்றே விட்டால் நாங்கள் என்ன கிரிக்கெட் விளையாடுறதா? கபடி விளையாடுவதற்காக கொண்டே மைதானங்களில் பூட்டி வைக்க போறீங்களா?
மக்கள் சாலையோரம் நடக்கக்கூடிய பகுதிகளில் எதுக்கு போராட்டம் பண்றீங்கன்னு கேட்குறாங்க.
அங்கே எந்த சாலையோர மக்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா?
அப்ப அந்த தேன்மொழி யாரு?
எந்த இல்லை. தேன்மொழி வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நபர். தேன்மொழி கொடுத்த அந்த பெட்டிஷனில் உடனடியாக வழக்கை எடுத்துக்கொண்டு எதிர்த்தரப்பிடம் கேள்வி கேட்கணும்ல, ரிட்மனு போடணும்ல, போடுவதற்குள்ளாகவே ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது, மதிக்கிறோம். தேன்மொழி யாரும் அடையாளப்படுத்த முடியுமா? யார் அந்த தேன்மொழி? எவனவன்? நடைபாதை என்பது நடப்பதற்காகத்தான்.
நடைபாதையில போய் போராட்டம் எதுக்கு பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
எத்தனை நடைபாதையில் மக்கள் நடமாடுகிறார்கள் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் நடமாடும் பாதை என்பதை ஒழுங்காக கட்டமைத்திருக்கிறதா சென்னை மாநகர நிர்வாகம்? ராயபுரமும் திருவிக்கா நகரும் நாரி கிடக்கிறது, நாத்தம் எடுக்கிறது, மக்கள் செல்ல முடியவில்லை. 14 நாட்களாக பதறி கிடக்கிறது ராயபுரம். ஏன்னா முதலமைச்சருடைய தொகுதியில் அதனால் கோபம் வந்திருக்கு. நான் கேட்குறேன், இந்த ரவுடித்துறைக்கு ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
யார் ரவுடித்துறை அமைச்சர்?
அமைச்சர் சேகர் பாபு.
அது எப்படி அறநிலையத்துறை அமைச்சர் போய் ரவுடித்துறை அமைச்சர் எப்படி சொல்லலாம்?
அவருக்கு என்ன இப்போ இங்கே வேலை? பிடுங்குற வேலையா? அவர் எங்கே போய் நிற்கணும்?
ஏன் இவ்வளோ கடுமையாக பேசுகிறீங்க?
அப்படி தான் பேசுவேன். நாகரிகமற்றவர்களுக்கு நாகரிகமாக பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என் தலைவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம், பேசினால் பேசு, அடித்தால் அடி, ஆயுதம் எடுத்தால் நீ முடின்னு இருக்கான். அந்த பாதையில் தான் நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன். என்ன யோக்கியதை இருக்குது சேகர் பாபுக்கு இங்கே வந்து கலந்து பேசுறதுக்கு? நீங்கள் யார் முதல்ல? நீங்கள் யார்? அயோத்திராம ரெட்டிக்கு வக்காலத்து வாங்குவதற்காக, ராம்கி நிறுவனத்தில் ஒப்பந்தம் போடுவதற்காக, ஒரு நாளைக்கு 271 கோடி ரூபாயை கொள்ளையடிப்பதற்காக, ஆண்டுக்கு 2900 கோடி ரூபாய் கொள்ளையடிப்பதற்காக, ஏற்கனவே 179 கோடி ரூபாய் கொள்ளையடித்த வழக்கில் சிக்கியிருக்கிற அந்த அயோத்திராம ரெட்டிக்கு வக்காலத்து வாங்குவதற்காக இன்றைக்கு 5-6 மண்டலங்களை வந்து நீங்கள் அவங்கள்ட்ட தாரவார்த்து கொடுக்குறீங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தத்தில் கொடுக்குறீங்க நீங்கள்? ஏன் சேகர் பாபுவும் அயோத்திராம ரெட்டியும் ஒரே ஊர்க்காரங்கன்னா, ஒரே மாநிலத்துக்காரங்கன்னா, ஒரே மொழிக்காரங்கன்னா? வந்தேரிகளை மாட மாளிகையில் உட்கார வைத்து அழகு பார்க்கிற இந்த அரசு 18வது மாடியிலிருந்து தூக்கி வீசுகிற பேம்பர்ஸுகள் வீதிகளில் கிடக்கிறது. மக்களே, இந்த பூர்வீக குடி மக்கள் மலக்குழிக்கில் இருந்து கையேந்துகிறார்கள் பேம்பர்ஸை கையிலே வாங்குவதற்கு. வீசி எறிகிற விஸ்பர்களை கையிலே வாங்குகிறார்கள். மனித மலத்தை அள்ளுவதற்கு மேலாக நாய் மலத்தை அள்ளுகிற கூட்டம் எங்கள் கூட்டமாக மாறி நிற்கிறது. வதாரா புயலில் சிக்குண்டு சின்னாபின்னமாகி கிடந்த எங்கள் தலைநகரை ஒரே நாளில் மாற்றி காட்டிய அற்புத மனித தெய்வங்கள் இந்த முன்களப் பணியாளர்கள். யாரை கொண்டு போய் இழுத்து அடித்து கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்கிறீங்க? கொரோனா காலத்தில் கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்வியலை பாதுகாப்பதற்காக குந்துவதற்கு கூட நேரம் இல்லாமல் வீதிகளில் இறங்கி விளக்கமாற்றோடு எந்த மக்களும் நம்மால் இறந்து போய்விடக்கூடாது என்று இதயம் கலங்கி நின்று இரவெல்லாம் பணி செய்த எங்கள் முன்களப் பணியாளர்களை இழுத்துச் சென்று அடித்து மார்பகங்களில் கீறி உடைகளை களைத்து அவருக்கு ஆதரவாக உற்றவர்களாக வந்த வழக்கறிஞர்களையும் கைது செய்து சமூக ஆர்வலர்களை கைது செய்து இன்றைக்கு கொண்டு போய் கிட்டத்தட்ட 17 இடங்களுக்கு மேலாக கொண்டு போய் பட்டினியோடு அடைத்திருக்கிறீர்கள். தண்ணி கொடுக்கவில்லை, கதறாங்க. உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? சென்னை மாநகரத்துக்குள்ள நான் ராத்திரி அங்கே 11:30 மணி வரை நான் நின்றுட்டு தான் வரேன், வீடியோ காட்டுறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தால் என்னை கைது செய்திருப்பார்கள். கைது செய்ய மறுத்தார்கள் என்னை.
ஏன் உங்களை கைது செய்ய மறுத்தாங்க?
ஏன்னா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்ல, கத்தலை இல்லை. ஒரு போலீஸ்காரர் வந்து சொல்கிறார், சார் கொஞ்சம் தள்ளி போங்க சார், போய் அங்கே மேலே நின்றுட்டு எங்கேயா போட்டாடுங்கிறான். என்னை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறான். மக்கள் போராட்டத்தை வழிநடத்தி சென்ற மரியாதைக்குரிய மாவீரனாக திகழ்ந்து கொண்டிருக்கிற பாரதி அவர்கள் ஒரு வழக்கறிஞர் என்று கூட பாராமல் உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய பாரதியை அடித்து துன்புறுத்தி சட்டைகளை கிழித்து வழக்கறிஞர் உடையை அணிந்தவாறு களத்திலே நின்றவரை காணுங்கள். அடித்து இழுத்து சட்டையை கிழித்து முகத்தில் சூக்காலை வைத்து மிதித்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் முன்னோடியாக நிகழ்ந்த வழக்கறிஞர் நிலவு மொழிக்கு இடது கையை தாக்கி ஒடித்திருக்கிறார்கள். போராட்டத்தின் முன்னணி பொறுப்பாளராக இருந்த மரியாதைக்குரிய தோழர் வளர்மதியை அடித்து துவம்சம் செய்து மயக்க நிலைக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். கீழ்கட்டளை விசயலட்சுமி மகால், நந்தம்பாக்கம் ஜீவன் ஜோதி மகால், ஆதம்பாக்கம் சரோஜினி மகால், சைதாப்பேட்டை முத்தமிழ் கலைஞர் மகால், வேளச்சேரி அம்மா மணி மண்டபம், வேளச்சேரி சமுதாய கூடம், மடுவங்கரை சமுதாய கூடம், பரங்கிமலை சமுதாய கூடம், ஈஞ்சம்பாக்கம் எம் சின்னத்தம்பி திருமண மண்டபம், ஆலந்தூர், திருவான்மியூர், ராயப்பேட்டை போன்ற பகுதிகளில் இயங்கக்கூடிய சமூக நலக்கூடங்களில் கொண்டு போய் இந்த நக்சல் பாரிகளை அல்லது தீவிரவாதிகளை, இந்த நகரத்தை சுத்தப்படுத்திய பயங்கரவாதிகளை கைது செய்து நல்ல அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற ஸ்டாலின் அரசு கைது செய்திருக்கிறது, அடைத்து வைத்திருக்கிறது. இன்னும் தெரியாத இடங்களில் மக்களை பிரித்து அல்லோகலப்படுத்தி அடைத்து வைத்திருக்கிறார்கள். வட சென்னைக்காக போராடிய மக்களை தென் சென்னை பகுதியினுடைய கடைசி மூலைகளுக்கு கொண்டு போய் காயப்படுத்தி அடைத்து வைப்பதற்கான மர்மம் என்ன? யார் உங்களுக்கு உத்தரவிட்டது? எவர் உங்களுக்கு உத்தரவிட்டார்? அடிக்கச் சொல்லி காயப்படுத்தி? நல்லாட்சி இல்லை, நாசகர ஆட்சி நடைபெற்று கொண்டிருப்பதற்கு நாள்தோறும் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் தலைநகரில் தலைக்கு ஏறிய தருணத்தில் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருப்பதை இரவு காண முடிந்தது.
55 பேருந்துகளில் மக்களை ஏற்றி அடைத்து வைத்திருக்கிறார்கள். பேருந்துக்குள் ஏற்றியதும் அடித்து துவைத்திருக்கிறார்கள். ஏற மருத்துவர்களை படிக்கட்டில் தரதரவன இழுத்து மேலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். என்னை ஆட்சி முறை, மக்களாட்சி தத்துவ முறை இதுக்குத்தானா? ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஏன் பேச வரவில்லை? காவிரி ஆற்றில் அள்ளப்படுகிற மணல்களுக்கு கையூட்டு வாங்குவதற்காக சென்றாரா?
4 முறை பேச்சுவார்த்தை நடத்தியதாக கே நேரு அவர்கள் பதிலளித்தார்.
நக்கிக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க? மரியாதைக்குரிய சகோதரி பிரியாவை பறையர் என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் பணி செய்ய விடாமல் இன்றைக்கு வரை கையெழுத்து மட்டும் போடுகிற இடத்தில் தான் காட்சி பொருளாக வைத்திருக்கிறார்கள். குற்றச்சாட்டு வைக்கிறேன். கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அந்த அம்மாவுக்கு இன்னும் பக்குவம் வரல, அதனால் சேகர்பாபு கூடவே வச்சிருக்கிறோம். இப்போ சேகர்பாபு என்ன துறை அமைச்சர்? இங்கே என்ன அவருக்கு வேலை? சென்னை மாநகராட்சிக்கு அவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? தொடர்பு இருக்கிறதா? பிரியாவோட உங்களுக்கு என்ன வேலை? 1000 கோடி கொள்ளையடிப்பதற்கு கமிஷன் வாங்குவதற்கு கையெழுத்து போட சொன்ன இடத்துல கையெழுத்து வாங்கி கொண்ட தலைவர்கிட்ட கொடுக்கிறதா? அதுக்கு தான் சேகர்பாபு நியமிக்கப்பட்டிருக்கிறார். வேற என்னத்துக்கு? மேயர் பறையர் என்கிற ஒரே காரணத்திற்காக திமுக அரசு, சமூக நீதி அரசு அவர்களை செயல்பட விடுவதில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கேட்டால் பெரியார் மண்ணுன்னு சொல்லுவீங்க. எந்த நோக்கத்திற்காக இந்த மக்கள் தன் வாழ்வியலை துறந்து இரவெல்லாம் வீதி கூட்டி, நான் கேட்கிறேன், முதலமைச்சரோ அல்லது சேகர் பாபுவோ கே நேருவோ வாருங்கள் பார்ப்போம், நானும் வர்றேன் உங்க கூட, ஒரு நாளைக்கு வீதி கூட்டுவோம். கூட்ட முடியுமா உங்களால்? ஒப்படை அறை என்று சொல்லக்கூடிய இடத்தில் கொள்ளை. உலகத்தில் விளக்கமாத்துல கொள்ளையடிச்சு பார்த்துருக்கிறீங்களா? பினாயில கொள்ளையடிச்சு பார்த்துருக்கிறீங்களா? பிளிச்சிங் பாடா போடுறதுல கொள்ளையடிச்சு பார்த்துருக்கிறீங்களா? இவங்க தான் செய்கிறாங்க.
ஊழல் நடந்திருக்குன்னா வழக்கு போடலாம்ல.
உடனே நீங்கள் இந்த ஒரு பம்மாத்தி கேள்வியை கேட்பீங்க, வழக்கு போடுறதுக்கு ஆதாரத்தை கேட்பீங்க. கண்கூடா தெரியுதுங்க, காட்சி அளிக்குது. இது பேர் என்ன? சமூக நீதி ஆட்சி அல்ல, சமூக நாதி ஆட்சி. நாதியற்றவர்களுக்கு நீதி வேண்டும் என்று போராடுகிற சூழலில் சாதி பார்த்து அடக்குகிற ஆட்சி முறை. நேற்று போராடியவர்கள் 100க்கு 92% பேர் பறையர்களும் சக்கிலியர்களும். தெரியுமா உங்களுக்கு? இவர்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் இந்த அரசு. இதுக்கு தான் உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்களா? வாங்க 2026. இன்னொன்று தெரியுமா?
மரியாதைக்குரிய ஆளுமை தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை யாரெல்லாம் போய் சந்திச்சாங்களோ இந்த போராட்டத்தின் மூலமாக சந்தித்தவர்களையே கொடுமைப்படுத்தி அடித்திருக்கிறார்கள். ராத்திரி பாரதி எப்படி கூட்டிகிட்டு போயிருக்காங்க தெரியுமா? வேளச்சேரியிலேருந்து இன்னொரு இடத்துக்கு விஜய் கட்சியிலேருந்து உங்களுக்கு அன்னதானம் வழங்குறாங்க, அங்கே வந்து நீங்கள் அன்னதானத்தை தொடங்கி வைங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அங்கே பார்த்தா அங்கே எவனுமே தமிழக வெற்றி கழகத்தினர் இல்லை. திருப்பி அங்கே கொண்டே வச்சு அடிச்சிருக்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? ஜாயிண்ட். தமிழக வெற்றி கழக தலைவரை சந்தித்தவர்களை கொடுமையாக தாக்கியிருக்கிறார்கள்.
சரி, இப்போ விஜய் வந்தால் மட்டும் அவர் மாத்திடுவார். நீங்கள்
66 ஆண்டு காலம் இந்த ஆட்சியை நடத்தியவர்கள் ரெண்டு திராவிட இயக்கங்கள். வேண்டாம்னு தான் சொல்கிறோம். தமிழக வெற்றி கழகம் மாற்றுகிறதா அப்படிங்கிறத ஆட்சியை ஆள வைங்க, பார்ப்போம், திருத்தி பார்ப்போம். திருத்தவில்லைன்னா இதே மாதிரி தாக்குவோம். யாரையும் நம்ப முடியாது. இந்த தேசம் ஆதிக்கவாதிகளின் கைகளில் சிக்குண்டு தடுமாறி கிடப்பதை நாம் அறிய முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு தேசிய தலைவன் பிரபாகரனை போல தமிழ்நாட்டிற்கு ஒரு தலைவன் தேவை. அல்லது மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனாரை போல இந்த தேசத்திற்கு ஒரு புனிதர், மனிதரில் புனிதர் தேவை. அப்போ தான் இந்த தேசம் வேற நோக்கத்துக்காக கட்டமைக்கப்படும் என்றே நான் கருதுகிறேன்.
சார், அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி அந்த மக்களுக்கு வந்து நாங்கள் மானியத்தில் பணம் கொடுக்குறோம், அதாவது அவர்களுக்கு வந்து கல்விக்கு உதவித்தொகையாகவோ அல்லது சுயதொழில் ஆரம்பிக்க போகிறாங்கன்னா அதுக்கு மானிய விலையில் பணம் கொடுக்கறதாவோ அல்லது காப்பீட்டு திட்டத்தில் பணம் கொடுக்கறதாகவோ அல்லது வீடு கட்டுறதுக்கு கூட அவங்களுக்கு பணம் கொடுக்கறதாகவோ வீடு கட்டி தருவதாகவோ இப்படி பல்வேறு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அது ஏற்றுக்கலாம் இல்லை? அது என்ன நல்ல விஷயம் தானே அது?
4.5 வருஷமாக எங்கே போனீங்க? அண்ணன் அமைச்சர் தங்கம் தென்னரசு எனக்கு நண்பர் தான். அண்ணா நீங்கள் எங்கண்ணா போனீங்க 4.5 வருஷமாக? இப்போ வந்து இந்த திட்டங்கள்லாம் நீங்கள் கொண்டு வரீங்க. சாராயம் குடிச்சு செத்து போனால் 10 லட்சம் கொடுத்தீங்கல்ல. ஆனால் இந்த தேசத்தை கட்டி காப்பதற்கு, தூய்மைப்படுத்துவதற்கு, மக்களை பாதுகாப்பதற்கு இரவும் பகலும் அல்லும் அயராமல் 24 மணி நேரமும் உழைக்கக்கூடிய இந்த ஒப்பற்ற மனிதர்களுக்கு 10 லட்ச ரூபா நீங்கள் காப்பீட்டுத் தொகை, இழப்பீட்டுத் தொகை. யாரை ஏமாத்துறீங்க? வீட்டில் வந்து பசுமை கலைஞர் புனித திட்டமா?
என்ன சார், இப்போ அவர் வந்து எதுவும் செய்யலைன்னாலும் கேள்வி கேட்குறீங்க, ஏதாவது செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் கேள்வி கேட்குறீங்க. என்ன சார் இது?
அதான் தானாக முன் வந்து சாராயம் குடித்தவங்களுக்கு 10 லட்சம் செத்து போனான். மக்களுக்காக உழைக்கக்கூடியவங்களுக்கும் 10 லட்சம்னா என்னது? அதையும் சொல்கிறீங்க. நுரையீரல் பாதிப்பு, தோல் நோய் வரும், அதுக்கென்று ஒரு தனி பிரிவை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம்லாம் அண்ணன் அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்கிறாரு. 19(1) ஆர்டிக்கல் பேசுவதற்கும் கருத்துரிமையை வழங்குவதற்கும் சட்டத்தில் இடம் இருக்கிறது என்பதை இந்த ஆட்சியாளர்கள் ஏன் மறந்து போனார்கள்? அம்பானிக்கும் அதானிக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிற திராவிட மாடல் அரசு, திருட்டு மாடல் அரசு இன்றைக்கு அயோத்திராம ரெட்டிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. அப்படி என்றால் உங்களுடைய திட்டம் என்ன?
நாடை சூறையாடுவதற்கும் கொள்ளையடிப்பதற்குமான திட்டங்களை வகுத்து கொண்டு இன்றைக்கு அண்ணன் தங்கம் தென்னரசுவை விட்டு நீங்கள் பேச வைக்கிறீர்கள். இது ஏற்புடையதல்ல, இது மரியாதையும் அல்ல. வருகிற சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு மரண அடி கொடுக்கப் போவதன் தொடக்க விழா நேற்று இரவிலிருந்து தொடங்கியிருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடி கலவரம் எப்படி ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கியதோ அதை போல
இங்கே கைது தானே பண்ணியிருக்காங்க. எடப்பாடி மாதிரி துப்பாக்கி சூடு நடத்துனாங்க.
அதை விட இது மோசம்னு நினைக்கிறேன். அதாவது சுட்டு கொன்று புதைச்சிட்டானுங்க. இது தினந்தோறும் செத்துக்கிட்டு இருக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. 13 நாட்களாக பாதி உயிர் போயிருக்கிறது. ரெண்டு அரசாங்கத்தை நான் இந்த மண்ணிலிருந்து அகற்றணும்னு தான் சொல்கிறேன். ரெண்டு அரசுகளும் பொறுக்கிய அரசுகள், மக்களை வதைக்கிற அரசுகள், மக்கள் மீது மரியாதை கொடுக்காத அரசுகள். திராவிட இயக்கம் என்று எவன் சொல்லி வந்தாலும் செருப்பால் அடிங்கன்னு நான் சொல்கிறேன்.
இதெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குது சார்.
ஆமாம், பெரியார் பேரை சொல்லி வந்தால் விளக்கமாத்தல் அடிங்க.
ரொம்ப கடுமையாக இருக்குது, கடுமையாக இருக்குது. ஏன் எப்படி பேசுறீங்க?
அந்த புனித தலைவரையும் அந்த திராவிட இயக்க சிந்தனைகளையும் குழி தோண்டி புதைத்து விட்டு மக்களிடத்திலே வந்து வாக்குகள் கேட்டு தன் குடும்ப வாரிசுகளை வளர்ப்பதற்கு கொள்ளையடிக்கிற கூட்டமாக இந்த ரெண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டை சுரண்டி கொளுத்து தின்னு கொடுக்கிறது. ஆட்சி மாற்றம் தேவை. இந்த மண் சீர்திருத்தப்பட வேண்டும். இந்த மண் கொள்ளைக்காரர்களிடமிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆட்சி மிகச்சிறந்த ஆட்சியாக இருக்க முடியும். நான் திராவிடத்திற்கு எதிரானவன் அல்ல. பெரியாரை என் தலையை சுமந்து தூக்கிச் செல்கிறவன். பெரியார் இந்த மண்ணிற்கு தேவை. பெரியார் கொள்கைகள் தேவை. பெரியாரின் உண்மை தொண்டர்களாக நாங்கள் நிற்கிறோம். பெரியாருடைய கொள்கைகளை காவு வாங்கி கொள்ளையடிக்கிற கூட்டம் அல்ல நாங்கள். எங்கள் மகத்தான தலைவர் மரியாதைக்குரிய மேதகு வழியில் நடக்கக்கூடியவர்கள். எங்களுக்கு பிறந்த ஒரே தலைவன் அவன் மட்டுமே. அவன் பெயரை 1000 முறை உச்சரித்து தமிழக வீதிகளில் நடமாடுவதற்கு ஒரு வாய்ப்பு வரும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறோம். அந்த நாளை எதிர்பார்த்து எங்களுடைய களப்போராட்டத்தை தொடங்குவதற்கு கட்சி கொடிகள் காற்றை கிழிக்கும், நச்சுப்பாம்புகள் நாற்காலி கேட்கும், ஆட்சிக்கட்டிலில் ஓநாய்கள் அமரும், தமிழர் மீட்சி கண்ணீர் வடிக்கும் என்ற தத்துவ வரிகளோடு தமிழகத்தின் அடுத்த புரட்சியை எதிர்நோக்கி தலைவன் இடுகிற கட்டளையை தனதாக்கிக் கொள்வதற்காக காத்திருக்கிறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.